أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الرحمن علم القرآن خلق الإنسان علمه البيان.
அளவற்ற அருளாளனும் நிகரில்லா அன்பாளனுமாகிய எல்லாம் வல்ல ஏக இறைவனின் திருப்பெயரால் ஆரம்பம் செய்கின்றேன். இறுதி தூதர் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அன்னாரின் அடிச்சுவடுகளை அப்படியே பின்பற்றி வாழ்ந்த உத்தம நல்லற தோழர்கள் தோழியர்கள் மீதும், குறிப்பாக அந்த ஜும்மாவில் அமர்ந்திருக்கின்ற இறை அடியார்கள் மீதும் ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் உண்டாவதாக. அன்புள்ளம் கொண்ட அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ் ஜல்லஷாஹு தஆலா இந்த புனித மிகுந்த இந்த மார்க்கத்தை அதனுடைய தூய வடிவில் நமக்கு இறைவன் தந்து, இந்த மார்க்கம் நமக்கு எதை போதிக்கிறதோ அனைத்து போதனையும் ஏற்றுக்கொண்டு உன்னதமான கொள்கையுடையவர்களாக, உன்னதமான முஸ்லிம்களாக அல்லாஹ் நம் அனைவரையும் வாழச் செய்திருக்கின்றான். அப்படிப்பட்ட இந்த மார்க்கத்தை ஏற்றுக்கொண்டு வாழ்கின்ற நாம் அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய தூதரும் எதை நமக்கு அழகிய வழியாக, கட்டளையாக, போதனையாக போதித்திருக்கிறார்களோ இதை அனைத்தையும் நாம் ஏற்றுக்கொண்டவர்களாக இவ்வுலகத்தில் மறு உலகத்தில் வெற்றி பெற வேண்டும் என்ற அந்த உயர்ந்த நோக்கம்தான் நம் உள்ளத்தில் ஆழமாக குடிகொண்டிருக்க வேண்டும். வேற எந்த எண்ணம் இருக்கக்கூடாது என்பதை நாம் அறிந்து வைத்திருக்கிறோம். அப்படிப்பட்ட தீனு இஸ்லாத்தை படைத்த ரப்புல் ஆலமீன் நமக்கு தந்திருக்கிறான். உலகத்தில் லட்சோப லட்ச கோடான கோடி மக்கள் இருந்தாலும் அவர்களெல்லாம் அல்லாஹ் தீனும் உள்ளவர்களாக, கொள்கை உள்ளவர்களாக, முஸ்லிம்களாக ஆக்கியிருக்கிறான் என்று பார்த்தீங்கன்னா அப்படி கிடையவே கிடையாது. யாரை ரப்புல் ஆலமீன் தேர்ந்தெடுக்கிறானோ அப்படிப்பட்டவர்களுக்கு தான் அல்லாஹ் ஹிதாயத் என்கின்ற அந்த உன்னதமான கொள்கை தந்திருக்கிறான். அப்படிப்பட்ட அந்த கொள்கையை தந்த அந்த ரப்புல் ஆலமீனை அனுதினம் நினைக்கக்கூடியவர்களாக, நன்றி செலுத்தக்கூடியவர்களாக இருக்க வேண்டும் என்று அல்லாஹ் குர்ஆனில் எடுத்துக் கூறுகிறான். கப்பிருல்லாஹ் அலா மா ஹதாக்கும் வ லஅல்லக்கும் தஷ்குரூன். உங்களுக்கு நான் சத்தியத்தை தந்ததற்காக, உங்களுக்கு நான் நேர்வழி தந்ததற்காக என்னை நீங்கள் பெருமைப்படுத்துங்கள், எனக்கு நன்றி செலுத்துங்கள் அல்லாஹ் கூறுகிறான். அப்படி என்றால் பாருங்கள், மறுமையில் வெற்றி பெறுவதற்கு, சொர்க்கம் செல்வதற்கு உன்னதமான அந்த கொள்கை லா இலாஹ இல்லல்லாஹ் என்ற அந்த திருக்கலிமாவை அல்லாஹ் தந்து அதன் மூலமாக சொர்க்கத்திற்கு நம்மை தயார் செய்திருக்கிறான் என்றால், நேர்வழி தந்தது பிறகுதான் அல்லாஹ் உன்னதமான அந்த உன்னதமான சொர்க்கத்திற்கு செல்லக்கூடிய அல்லாஹ் ஆக்கியிருக்கிறான். அப்படிப்பட்ட அல்லாஹ் சொல்கிறான், என்னை நீங்கள் பெருமைப்படுத்துங்கள், எனக்கு நன்றி செலுத்துங்களை அல்லாஹ் சொன்னானால் அல்லாஹ் கட்டுப்பட்டு நடக்கக்கூடியவர்களாக, அவனுடைய மார்க்கத்தை பிற மக்களுக்கு எடுத்துச் சொல்லக்கூடியவர்களாக, இந்த மார்க்கத்தை உலகமெங்கும் எடுத்துச் சொல்லக்கூடியவர்களாக உன்னதமாக இருக்கிறோமா என்று பாருங்கள். அவனை பெருமைப்படுத்தக்கூடிய இருக்கிறோமா என்று பாருங்கள். அவனை நாம் நன்றி செலுத்தக்கூடிய மக்களாக இருக்கிறோம் என்று பாருங்கள். அப்ப இதையெல்லாம் அல்லாஹ் நமக்கு செஞ்சாகணும், நீங்கள் என்னை பெருமைப்படுத்தி ஆகணும் என்று கட்டளையிட்டான் என்றால் நோக்கம் என்ன? உனக்கு நான் ஹிதாயத் தந்திருக்கிறேன், உனக்கு நான் சத்தியத்தை தந்திருக்கிறேன், நேர்வழியில் நடத்திருக்கிறேன் என்று அல்லாஹ் கூறுகிறான். அப்ப எனக்கு ரப்புல் ஆலமீன் நேர்வழி தந்திருக்கிறான் என்றால் என்னோடு உடன் பிறந்தவர்கள், என்னோடு சகோதரர்கள், என் குடும்ப உறவுகள், என் நண்பர்கள், பிறமத சகோதரர்கள், இவர்களுக்கெல்லாம் சத்தியத்தை கொண்டு செல்லக்கூடியவனாக நான் என்னை உருவாக்க வேண்டும் என்று நினைத்துக் கொள்ள வேண்டும். தாவா செய்யக்கூடிய உன்னதமானவர்களாக உருவாக வேண்டும் என்று நம்மை நாமே செதுக்கியவர்களாக சத்தியத்தை என்று சொல்லக்கூடிய உருவாக வேண்டும். மார்க்கத்தை பெரும்பாலும் என்ன விளங்கி வைத்திருக்கிறார்கள்? மார்க்கத்தை தெரிந்திருக்க வேண்டும், குர்ஆன் ஹதீஸை முழுமையாக விளங்கியிருக்க வேண்டும், ஆலிமாவாக இருக்க வேண்டும், ஆலிமா உருவாக இருக்க வேண்டும், பெரும் தாயா இருக்க வேண்டும், பேச்சாளா இருக்க வேண்டும் என்று விளங்கியிருக்கிறார்கள். ஆனா அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன கட்டளையிட்டார்கள்? பல்லி வஅன்னி வலவ் ஆயா, என்னிடமிருந்து ஒரு செய்தி உங்களுக்கு கிடைத்தாலும் அதை நீங்க எத்தி வைக்க சொல்லி ஆக வேண்டும் என்று கட்டளையிட்டிருக்கிறார். இங்கே அமர்ந்திருக்கிற அத்தனை சகோதரர்களுக்கும் ஒரு செய்தி தான் தெரியுமா? ஒரு செய்தி விளங்கி வைத்திருக்கிறோமா? எண்ணிலடங்காத செய்தி விளங்கி வைத்திருக்கிறோம். குர்ஆனுடைய வசனங்களை விளங்கி வைத்திருக்கிறோம், நபிமொழியை விளங்கி வைத்திருக்கிறோம். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எதை எதையெல்லாம் நமக்கு எடுத்துரைத்தார்களோ அத்தனை ஓர் அளவுக்கு விளங்கி வைத்திருக்கிறோம். விளங்கி வைத்திருக்கிறோம் என்றால் நமக்கானது கிடையாது, பிற மக்களுக்கு எடுத்து சொல்லி. அதான் ரசூலுல்லாஹி அலைஹி சொல்றாங்க, பல்லி வஅன்னி வலவ் ஆய, என்னிடமிருந்து ஒரு செய்தி கிடைச்சிச்சா அதை எத்தி வைங்கள் என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள் என்றால் அந்த எத்தி வைக்கக்கூடியவர் யார்? மார்க்கத்தை முழுமையாக அறிந்தவர்களா, ஆலிம்களா, பெரும் பெரும் பேச்சாளர்களா, நிர்வாகிகளா என்று பாருங்கள். யார் யாரெல்லாம் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன மார்க்கத்தை முழுமையாக அறிந்து வைத்திருக்கிறாரோ, தெரிந்து வைத்திருக்கிறாரோ, அனைவருக்கும் உண்டான கடமை, அனைவரும் செய்ய வேண்டிய உன்னதமான அழைப்பு பணி என்பதை விளங்கி வைத்திருக்கிறார். லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ், அல்லாஹ்வை தவிர வணக்கத்திற்குரிய யாரும் இல்லை. அல்லாஹ்வின் தூதர் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்தான் இறை தூதர் என்று ஏற்றிருக்கிறோம் என்றால் ஏற்றிருக்க அந்த ஒன்றை எல்லாரும் சொல்லி ஆகணும். இப்ப உள்ள காலகட்டங்கள்ல தௌஹீத் இன்னைக்கு என்ன எப்படி நமக்கு அழகான முறையில் வந்திருக்கிறது. கிட்டத்தட்ட 35 வருஷத்துக்கு மேல பாருங்க, தௌஹீதுனா என்னன்னு தெரியாது. 40 வருடம் முன்னால் தௌஹீதுனா என்ன, கோரி கொள்கை என்றால் என்னன்னு தெரியாது. கண்டதையெல்லாம் கடவுளாக ஏற்றுக்கொண்டோம். அடக்கப்பட்டவர்கள் எல்லாமே பெரும் அவுலியா, இவர் மகான் என்றெல்லாம் சொன்னோம். அதையெல்லாம் அல்லாஹ்வுடைய பெரும் மாபெரும் கிருபையால தௌஹீத் வந்த அந்த எழுச்சியினால எல்லாரும் ஓரளவுக்கு நம்ம பார்க்கக்கூடிய சில இடங்கள் எல்லாம் இணை வைப்பு இல்லாத அளவுக்கு பார்க்க நிலை உருவாது. சில இடங்கள்ல வேணுமானால் அது ஒட்டி கொண்டு இருக்கிறது. இணை வைப்பு என்ற காரியம், பிதாத்தான காரியம் ஒட்டி கொண்டு. ஆனாலும் அல்லாஹ்வுடைய மாபெரும் கிருபை இன்னைக்கெல்லாம் தௌஹீத் வந்திருக்குமா இல்லையா? அப்ப எனக்கு கிடைத்த இந்த தௌஹீத், எனக்கு கிடைத்த இந்த மார்க்கம், எனக்கு கிடைத்த இந்த குர்ஆன் ஹதீஸ் உன்னதமானது பிற எல்லா மக்களுக்கும் தெரிய வேண்டும் என்று நாம் களத்தை இறங்க வேண்டும். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க எப்பேற்பட்ட கட்டங்களை ஆரம்பித்திருக்கிறார்கள். அவர்கள் தன்னந்தனியாக நின்றார்கள்.
அதற்கு பிறகு சார சாரையா சஹாபாக்கள் எல்லாம் மார்க்கத்திற்கே வந்திருக்கிறார்கள். எவ்வளவு பெரிய உழைப்பு இருந்தது, எவ்வளவு எதிர்ப்பு இருந்தது, எவ்வளவு பெரிய பிரச்சனை சந்தித்தார்கள். போன இடம் எல்லாமே பட்டுக்கொண்டு வரவேற்றார்களா? கடுமையான எதிர்ப்பு, கடுமையான பிரச்சனை. போர் நடந்தாலும் கூட போரில் கலந்து கொண்டார்கள் என்றால் கொல்லப்படுவோமா மீண்டு வருவோமா என்ற உத்தரவாதம் தெரியாத அளவுக்கு இருந்தது பிரச்சாரம் செய்வதற்கு, சத்தியத்தை சொல்வதற்கு. ஆனா இன்றைக்கு அப்படிப்பட்ட பிரச்சனை நம்மகிட்ட இருக்கிறதா? வாழந்தி போய் நிற்கக்கூடிய நிலை இருக்கிறதா? நமக்கு கிடைத்த தௌஹீதை, நமக்கு கிடைத்த அந்த சத்தியத்தை பிற மக்களுக்கு சொல்லக்கூடியவராக உருவாகப்படுவதற்கு அல்லாஹ் பல வகை வழிகாட்டியிருக்கிறான். எல்லா நிலையும் அல்லாஹ் நமக்கு சாதகமாக்கி தந்திருக்கிறான். இப்ப சின்ன பிரச்சாரம் கூட நம்ம செய்வதற்கு துணிவு வரல. ஒரு மெகாபோன் பிரச்சாரம் கூட யாராவது பிரச்சாரம் செய்து வாருங்கள் என்று சொன்னார்கள் என்றால் வரக்கூடிய நிலை உருவாகிறது. பெண்கள் பயான் ஏற்பாடு செய்திருந்தார்கள் என்றால் அங்கே கூட நமக்கு அதுக்கு உண்டான அந்த முகாந்திரத்தை ஏற்பட முடியாத நிலை உருவாகிறது. ஆனா ஆரம்ப கட்ட காலங்கள்ல பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லக்கூடிய அந்த தௌஹீதுக்கு ஒரு சிலர் உள்ளத்தில் அந்த ஏற்றுக்கொண்ட உடனே மறுகணம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க பக்கத்துல வந்தாங்க, சத்தியத்தை சொல்ல உருவாகிறாங்க. அப்ப நாமும் இதே போன்ற அந்த சத்தியத்தை செய்தால் மட்டுமே தான் உன்னதமாக உருவாகும். அல்லாஹ்வுடைய குன்தும் ஹைர உம்மத்தின் உஹ்ரிஜத் லின்னாஸ் தஅமுரு பில் மஅரூஃப் வ தன்ஹவுன அனில் முன்கர். அல்லாஹ் சொல்கிறான், மனித குலத்திலேயே தேர்வு செய்யப்பட்ட சமுதாயமாக நீங்க இருக்கிறீங்க. மனித குலம் எவ்வளவு பெரிய குலம், அதுல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தரக்கூடிய சக்தியில பாருங்க, தேர்வு செய்யப்பட்ட சமுதாயமாக நீங்கள் இருக்கிறீர்கள். என்ன அப்படி ஒரு சிறப்பு இருக்கிறது? அந்த காலத்துல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா படைத்த சில மனிதர்களை தன் கைகளாலே மலையை குடைஞ்சு வீடு கட்டி இருந்தா அப்படிப்பட்ட பெரிய ஒரு சமுதாயமா, பலம் பொருந்த சமுதாயமா, நீண்ட ஆயுள் உள்ள சமுதாயம். 950 வருஷம் அல்லாஹ் தூதராக இருக்கக்கூடிய நூஹ் அலைஹிஸ்ஸலாம் வாழ்ந்தாங்க. அந்த மாதிரி ஒரு சிறப்பு அந்த ஆயுள் நீளமா எதுவுமே கிடையாது. அல்லாஹ் சொல்கிறான், தஅமுரு பில் மஅரூஃப் வ தன்ஹவுன அனில் முன்கர். நன்மை ஏவுகிறீர்கள், தீமையை நீங்கள் தடுக்கிறீர்கள். ஆகவே நீங்கள் தான் தேர்வு செய்யப்பட்ட சிறந்த சமுதாயம் என்று அல்லாஹ் சொன்னானேயானால், அப்படிப்பட்ட அந்த சிறந்த சமுதாயத்திற்கு நான் உள்ளவனாக இருக்கிறேனா? நன்மை ஏவுகிறேனா? தீமையை நான் தடுக்கிறேனா? தவறு என்று வந்துவிட்டால் இது அல்லாஹ் தூதர் தடுத்திருக்கிறார்கள் என்று எத்தி வைத்திருக்கிறேனா? நன்மை ஏவிருக்கிறேனா? அந்த நன்மை என் குடும்பத்தில் நான் ஏவிருக்கிறேனா? என் குடும்பத்தில் சிறிய தவறாக இருந்தாலும் பெரிய தவறாக இருந்தாலும் அதை நான் எந்த விதமான தயவு தாட்சணை இல்லாம எடுத்துரைத்திருக்கிறேனா? எல்லாம் நினைச்சு பாருங்க.
இப்ப அல்லாஹ் சொல்லக்கூடிய வார்த்தை, தேர்வு செய்யப்பட்ட சமுதாயம் நீங்கிறான். அப்ப அந்த தேர்வு செய்யப்பட்ட சமுதாயமாக அல்லாஹ் நம்மை அங்கீகரிக்கிறார் என்றால் நம்மிடம் என்ன இருக்கு? நம்மகிட்ட சத்திய பணி, ஏகத்துவ பணி, பிரச்சார பணி, அழைப்பு பணி நம்மிடம் இருந்தால் அல்லாஹ் சொல்லக்கூடிய சிறந்த சமுதாயத்தை. இது சில குறிப்பிட்டவர்கள் தான் செய்ய வேண்டும் என்ற விதிவிலக்கு கிடையாது. யார் வேண்டுமானாலும் செய்யலாம். யார் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன சொல்ல அப்படியே உள்வாங்கிக் கொண்டிருக்கிறார்களோ, குர்ஆன் ஹதீஸ் அப்படியே பற்றி பிடித்தவராக இருக்கிறார்களோ, அத்தனை பேரும் இந்த சத்தியத்தை எடுத்து சொல்லி ஆக வேண்டும். ஏன் கேட்டா என்ன சொல்லுவோம்? நேரம் கிடைக்கல, நேரம் இல்லை, எப்படி வருகிறது? அவர்களுக்கு சரி, ஏதோ தொழில் பார்த்து போற, எங்களுக்கு இல்ல, நேரம் இல்ல, தொழில் கவனிக்க வேண்டும் என்றெல்லாம் சொல்வார்கள். நேரம் காலம் எல்லாம் எல்லாத்துக்கும் அல்லாஹ் தந்திருக்கிறான். ஆனா நமக்கு அல்லாஹ் தந்திருக்கிறான். தியாக உணவு எப்படி இருக்குன்னு பார்க்கணும். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஒரு போருக்கு அழைப்பு செய்கிறாங்க. அந்த போர் கூட பத்ர் போருங்கிறது தெரியும். திடீரென ஏற்பட்ட போர். மக்கள் உள்ளவர்கள் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சில சஹாபாக்கள் வைத்து போர் நடத்துறாங்க. அந்த போர்ல அனஸ் பின் நதுர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க கலக்க முடியல. திரு போர் முடிந்த பிறகு திரும்ப வருகிறார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களை சந்திக்கிறாங்க. யா ரசூலுல்லாஹ், நான் இந்த போருக்கு கலந்து கொள்ள முடியவில்லை என்று நான் ஏங்குகிறேன். ஆனா நான் கலந்து கொண்டேன் ஆனால் எனது வீர தீரத்தை அல்லாஹ் அறிந்து கொள்வான். அடுத்து இருக்கக்கூடிய அந்த போருக்கு, நடக்கக்கூடிய போருக்கு இன்ஷா அல்லாஹ் நிச்சயமாக கலந்து கொள்வேன் என்பதாக அனஸ் பின் ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க. அடுத்து போர் நடக்குது. உஹது போர் வருகிறது. போருக்கு போனா திரும்ப ரிட்டர்ன் வரணும் உத்தரவாதம் இருக்குதா? போரில் கலந்து கொண்டார்கள் என்றால் உயிர் ஒண்ணு உயிர் போய்விடும், அல்லது கை கால் ஏதாவது துண்டு வாக்கப்படும், அல்லது நல்ல முறையில் திரும்பி வருவார்கள், ஏதாவது ஒன்று நடக்கும். ஆனாலும் இந்த அனஸ் பின் நதுர் அவங்க அந்த போரில் பத்ரிலே சில சஹாபாக்கள் மரணித்திருக்கிறார்கள். ஆனாலும் கூட அதை நான் கலந்து கொள்ளவில்லை என்று ஏங்குகிறார்கள், கவலைப்படுகிறார்கள். அடுத்த போருக்கு நிச்சயமா வருவேன் என்று அங்கே அங்க அல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட சத்தியம் செய்யறாங்க. அப்ப இந்த விஷயத்துல பாருங்க, ஒரு போரில் கலந்து கொண்டால் என்ன ஆகும் என்று தெரியும், என்ன நடக்கும் என்பது தெரியும். ஆனாலும் கூட அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னது, அடுத்த போர் நடந்தால் என் வீர தீரத்தை அல்லாஹ் உணர்ந்து கொள்வான், அல்லாஹ் அறிந்து கொள்வான் என்கிற மாதிரி சொல்றாங்க. அந்த போரும் நடக்கிறது. அந்த உஹது போரு ஆரம்ப கட்டங்கள்ல முஸ்லிம்களுக்கு வெற்றி வருகிற மாதிரி நிலை. அடுத்தபடியாக சிறிய ஒரு தவறினால எதிரிகள் கை ஓங்குகிறது, விரட்டி அடிக்கிறார்கள். அப்படிப்பட்ட நெருக்கடியான நேரம். அந்த நேரத்துல அனஸ் பின் ரலியல்லாஹு அவங்க வீரராக சிங்கமென கர்ஜித்து உள்ளே நுழைகிறார்கள். எதிர்த்த மாதிரி சஅத் ரலியல்லாஹு முன்னோர் வருகிறார்கள். அப்போது அனஸ் பின் ரலி, ஓ சஅத், எங்கு செல்கிறீர்கள்? வாருங்கள், நாம் களத்தில் செல்வோம் என்று சூளுரைத்து சொல்றாங்க. இன்னி அஜீது ரீகல் ஜன்னதி தூணல் வஹர், இந்த உஹது மலை அடிவாரத்திலிருந்து சொர்க்கத்தினுடைய வாடையை நான் முதலில் வாருங்கள் செல்லலாம் என்று அனஸ் பின் ரலியல்லாஹு கர்ஜித்து உள்ளே நுழைந்தார்களே. எவ்வளவு பெரிய வீரம்! எதிரிகள் விரட்டி அடிக்கிறாங்க, முஸ்லிம்கள் ஓடுகிறார்கள். ஆனாலும் கூட சிங்கமென கர்ஜித்து சீறி உள்ளே செல்கிறார் என்றால் அங்க என்ன ஒரு ரெண்டு பேர் இருப்பாங்களா? ஆயிரக்கணக்கான பேர். உள்ளே சென்றால் திரும்ப வர முடியாது. அப்படிப்பட்ட நிலைதான். ஆனாலும் கூட அல்லாஹ்விற்காக எதை வேண்டுமானாலும் செய்ய தயார், அவனுடைய மார்க்கத்திற்காக எதை இழக்கவும் தயார், என் உயிரை துச்சமென மதிக்க தயார் என்று நின்றார்களே, இந்த உணர்வு நம்மகிட்ட இருக்குதா? இந்த தியாகம் நம்மகிட்ட இருக்குதா? இந்த தியாக உணர்வு நம்ம உள்ளத்தில் கட்டுக்கடங்காத இருக்குதா என்று பாருங்க. சும்மா ஏதோ யதார்த்தமான சொல்லுமே தவிர இந்த அளவுக்கு முனைவோமா என்றால் அல்லாஹ் தான் அறிவான். ஆனால் அனஸ் ரலியல்லாஹு அவங்க உள்ளே நுழைந்தார்கள் என்றால் அதுல ஒரு வீரம் இருக்கிறது, ஒரு தியாகம் இருக்கிறது. இறைவன் தருகின்ற உன்னதமான அந்த சொர்க்கத்தை கண் முன்னால பார்க்கிற மாதிரி நிகழ்வை அவர் காண்கிறார்கள். இன்னி அஜீத் ரீகல் ஜன்னதி தூணல் வஹத், ஒரு உஹது மலை அடிவாரத்தில் போர் நடக்கிறத, அங்கே இருந்து சொர்க்கத்துடைய வாடை நுகரி வாருங்கள் என்று கர்ஜித்து சஅத் ரலியல்லாஹு அவர்களையும் அழைக்கக்கூடிய அளவுக்கு உருவாகிறார் என்றால் இந்த தியாகம் நமக்கு இருக்கிறதா? அதுக்கு பிறகு என்ன ஆச்சு? போர்ல கலந்து கொள்வாங்க. அவர்களும் சில பேரை வெட்டி சாய்க்கிறார்கள், அவர்களும் கொல்லப்படுறாங்க, அவர்களும் மரணிக்கிறார்கள். மரணிச்ச உடனே உஹது போர் முடிந்த பிறகு எல்லாரையும் பார்ப்பாங்க, உடல் எல்லாம் பார்ப்பாங்க. இவர்கள் உடல் தெரியல. சல்லடை சல்லடையாக 70க்கு மேற்பட்ட காயங்களுடன் ஒரு உடல் இருக்கிறது. அப்ப அவருடைய தங்கை தான் சிறு விரலுடைய நுனியை வைத்து இதுதான் என் அண்ணார் என்று சொல்லக்கூடிய அளவுக்கு அடையாளம் இருந்தது. வேற எதுவுமே இல்லை. 70க்கு மேற்பட்ட காயங்கள் என்றால் யோசனை பண்ணி பாருங்க. சாதாரண ஒரு வெட்டு காயத்தை நம்மளால தாங்க முடியாது. நெஞ்சில ஒண்ணு இறக்கி விட்டாங்கன்னா அடுத்த நொடி மரணம். 70க்கு மேற்பட்ட காயங்கள் உடல் இருந்தது என்று வரலாறு தெரிந்து வைத்திருக்கிறவன். அப்ப இது எவ்வளவு பெரிய தியாகம், எவ்வளவு பெரிய உணர்வு! இஸ்லாத்திற்காக எதை வேண்டுமானால் இழக்க தயார் என்று நின்றார்கள் என்றால், நாம சாதாரண ஒரு 10 நிமிடத்தை கூட இழக்க முடியவில்லை என்றால், மார்க்கத்திற்காக ஒரு 5 நிமிடத்தை கூட இழக்க முடியவில்லை என்றால் என்ன சாதிக்க போறோம்? இந்த உலகம் நம்ம நிரந்தரமா எல்லாருக்கும், எல்லோரும் இந்த உலகம் நிரந்தரமா இருந்து விட வேண்டிய உத்தரவாதம் யாருக்காவது இருக்குதா? 950 வருடம் மேலாக வாழ்ந்த நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களே மரணித்திருக்கிறார்கள்.
எத்தனை வருஷமா இருந்தாலும், எத்தனை ஆயுள் நீளமா இருந்தாலும் சாவு நிச்சயமாய் அனைவருக்கும் இருக்கிறது. அதற்கு முன்பாக, அந்த மரணம் வருவதற்கு முன்பாக இறைவன் தந்த மார்க்கத்தை சில மக்கள் எடுத்துரைத்து விட்டவையானால், சத்தியத்தை எடுத்து சொல்லிவிட்டவையானால் அதன் மூலமா ஏராளமான நன்மை தருவாங்க. இதையெல்லாம் கருத்தில் கொண்டு நாம் அனைவரும் அழைப்பு பணி செய்தாக வேண்டும். அந்த அழைப்பு பணி மூலமாக தௌஹீதுக்கு ஒருவர் வந்து விட்டார் என்றால், ஏகத்துவத்துக்கு ஒருவர் வந்து விட்டார் என்றால் அதுவே நமக்கு போதுமானதான. அல்லாஹ் சல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதில் அவர் சொன்னது, உன்னை கொண்டு ஒருவர் ஈடேற்றம் பெற்று விட்டார் என்றால், ஒருவர் நேர்வழியை அடைந்து விட்டார் என்றால் அதுவே உனக்கு போதுமானது என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்களே. அப்ப அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, இதையெல்லாம் நினைத்து சத்தியத்தை எடுத்து சொல்லக்கூடியவர்களாக, தௌஹீத் பிரச்சாரத்தை எடுத்து நடத்தக்கூடிய உருவாக. இன்றைக்கெல்லாம் பாருங்க, இளைஞர்கள் எத்தனை வழிகிட்டு போயிருக்கிறார்கள். குறிப்பிட்ட தௌஹீத் வட்டாரங்கள் இருக்கக்கூடிய இளைஞர்கள் வேண்டுமானால் ஓரளவு இருக்கலாம். ஆனா இளைஞர்கள் இன்னைக்கு மதுவில, போதையில, பீடி சிகரெட்டுல, ஆபாச நிகழ்வுல, அசிங்கமான நிகழ்வுல, வாயில சொல்ல முடியாத இடத்துல கூட எல்லாம் இன்னைக்கு சில இளைஞர்கள் இருக்கார் என்றால், நம் போன்ற மார்க்கத்தை விளங்கியவர்கள், சத்தியத்தை விளங்கியவர்கள் எடுத்துரைக்க வேண்டும் என்பதை நினைத்துக் கொள்ள வேண்டும். சின்னஞ்சிறிய பையன், ஸ்கூல்ல 6, 7, 8 படிக்கக்கூடிய பையன், அவன் இன்னைக்கு ஒரு ஒரு விதமான ஒரு கூலிப்புன்னு சொல்லுவாங்க. எங்க ஊர்ல பார்த்தீங்கன்னா இங்க இருக்கா இல்லைன்னு தெரியல, ஒரு போதை நடமாடுகிறது, கூலிப்பு என்ற போதை. அதை சின்ன தலைவாணி சைஸ்ல வைத்திருக்கிறான். அதை எடுத்து உதட்டுக்குள்ள வைத்து விட்டார் என்றால் கிட்டத்தட்ட அது ஒரு 2-3 மணி நேரத்துக்கு மேல அந்த நீர் சுரக்குதா இல்லையா, உமிழ்நீர், அந்த உமிழ்நீர் வழியாக அந்த தலைவாணி சின்ன தலைவாணியாக இருக்கிற கூலிப்பு உள்ள அந்த நீர் மூலமா உறிஞ்சி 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 கிட்டத்தட்ட 8 மணி நேரம் 7 மணி நேரம் போதையிலே இருக்கிறான். எத்தனை படிக்கிறான்? 7 அல்ல 6 படிக்கக்கூடிய பையன். மது அடித்தா தெரிந்துவிடும், கஞ்சா அடித்தா தெரிந்துவிடும், பாக்கு ஏதாவது போட்டா தெரிந்துவிடும் என்று இப்படிப்பட்ட போதை நடமாடுகிறது. இளைஞர் சீரழிவிற்கு முக்கிய காரணமாக இந்த போதையை உட்கொள்வதா இல்லையா? போதை அனைத்தையும் கவர்ந்து இழுத்து கொண்டு போவதா இல்லையா? அதை கெடுத்து வழிகெடுக்கக்கூடிய எத்தனை எதிரிகள், இஸ்லாத்துடைய எதிரிகள் இருக்கிறார்களே. முஸ்லிம் இளைஞர்களை எப்படியா வழிகெடுத்தாக வேண்டும் என்று இந்த போதையை பரப்பி விடுறாங்க. பெரிய பெரிய காலேஜில் நடமாடுகிறது, பெரிய பெரிய பள்ளிக்கூடங்களில் நடமாடுகிறது. சில இளைஞர்கள் கூடுகின்ற இடங்களில் எது எவன் சின்ன பொட்டிக்கிடமா வச்சிருக்கா, பீடி சிகரெட் வைக்கிற மாதிரி பீடி சிகரெட் வச்சா தெரியாது, அதோடு கலந்து இதையும் உள்ள வைக்கிறான். ஒரு சின்ன பெட்டி தலைவாணியாட்ட இருக்குது, 30 ரூபா 20 ரூபா போட்டுருவாங்கன்னா 100 150. இதுனா 10-20 ரூபாய்க்கு வாங்கி அவன் அதை சாப்பிட்டு சாப்பிட்டு அனைத்து நிலையிலுமே அவன் ஒரு ஸ்கூல்ல போய் பாத்தீங்கன்னா, பள்ளிக்கூடம் பாத்தீங்கன்னா சோர்ந்து உட்கார்ந்து இருப்பான்.
தட்டி விடுவார்கள். என்னப்பா அப்படின்னு என்னடா அவனை செக் பண்ணி பார்த்தா உதட்டு கீழே கீழ் உதட்டுல அந்த தலவாணி சைஸாக வச்சிருக்கிறான். இதெல்லாம் இங்க இருக்கா இல்லையான்னு தெரியல, ஆனா நடமாடுகிறது. அவ இதெல்லாம் நாம் கருத்தில் கொண்டு இளைய தலைமுறைகளை வென்றெடுக்கக்கூடியவர்களாக அவர்கள் போதையின் பக்கம் விழவிடாமல் சத்தியத்தின் பக்கம் கொண்டு வரக்கூடிய மக்களாக உருவாக்கப்பட வேண்டும் என்றால் அனைவரும் இந்த அழைப்பு பணி கையில் எடுத்தால் தான் என் பிள்ளையை நான் திருத்தணும், என் கூட பிறந்தவனை நான் வழிகாட்டணும், என் குடும்பத்திற்கு நான் முன்னுதாரணமா இருக்கணும், அவனுக்கு நான் சரியான பாதையை காட்டக்கூடியவனா இருக்கணும். அப்படின்னா அனைவரும் இந்த தாவா பணி செய்தால் மட்டுமே தான் இப்படிப்பட்ட தீமைகளை ஒழிக்க முடியுமே தவிர நிர்வாகி செய்து கொள்வார்கள், பேச்சாளர் செய்து கொள்வார்கள், தகுதி பேசக்கூடிய மக்கள் செய்து கொள்வார்கள் என்று நாம் தள்ளி இருந்தோமேயானால் நம்ம வீட்டில நமக்கே தெரியாம ஒரு நச்சுக்கிருமி உள்ளே நுழைந்து விடும் என்பது எச்சரிக்கை இருக்கும். அதனால நம்ம இன்னைக்கு ஜமாத்து கூட பிரச்சாரத்தை மேற்கொண்டிருக்கிறாங்க. 4 மாத கால திட்டமா முன்மாதிரி முஸ்லிம் இளைஞர்கள். முன்மாதிரி முஸ்லிம் இளைஞர் என்றால் அனைவருக்கும் இவருடைய வாழ்க்கையை பார்த்து சரியான வழி நடக்கக்கூடியவர், சத்தியமான வழி இருக்கக்கூடியவர், தவறான வழி விழாதவர், சரியான வழி வாழ்ந்தவர், இவரை பார்த்து சில மக்கள் பின்பற்றலாம் என்கிற அளவுக்கு தனது இளைஞர்கள், தன் குடும்பத்தில் உள்ளவர்களெல்லாம் திருத்தப்பட வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த பிரச்சாரம் கையெடுத்திருக்கிறாங்க. இப்ப அதுக்கு முன்பாக நாம் சரி கட்டி சரியான முறையில கொண்டு வந்து மார்க்கத்தை எடுத்து சொல்லக்கூடியவர்களாக நாம் உருவாக வேண்டும். இந்த தீமையிலிருந்து அவளை காப்பாற்றப்படுவதற்கு அனைவரும் தாவா பணி இன்ஷா அல்லாஹ் செய்து.
الله أكبر الله أكبر.